மகா மகா மகா, வர்ற வழியில செம்ம காமெடி தெரியுமா? இந்த ஆறுமுக அண்ணா குடிச்சிருப்பார் போல இருக்கு. அமுதா அக்கா கிட்ட நான் குடிக்கவே மாட்டேன், உன் மேல சத்தியேண்டி அமுதா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பட்டையோட காலையில போனவர் சாயங்காலம் ஒரு பட்டையோட வரவும் சரியான காமெடியாமா. ஊருக்குள்ள விட்டு துரத்தி துரத்தி அடியாம நேத்து. ஏய் மகா, ஓன்ட்டு தான் பேசிட்டு இருக்கேன், இங்க பாரு.
ம் சொல்லுங்க.
என்ன ஆச்சு, ஏன் உம்முன்னு இருக்க?
இல்லை, ஒன்றும் இல்லை.
என்ன ஏதுன்னு சொன்னாதானே எனக்கு தெரியும், சொல்லு.
இல்லைங்க, வெயில் வேறு ரொம்ப அதிகமாக இருக்குங்க.
ஆமா மகா, எந்த வருஷமும் இல்லாம இந்த வருஷம் தான் சரியான வெயில். நான் மனுஷன் நிம்மதியா இருக்க முடியல. இருபத்தி நாலு மணி நேரமும் தண்ணிக்குள்ளேயே இருந்துடலாம் போல இருக்குன்னா பாத்துக்கவே.
ம்
நிழல் தேடி தான் எல்லாம் ஓடுறதா இருக்கு. ஆடு மாடெல்லாம் கூட வெயிலுக்கு அதுக்கும் மேயவே மாட்டேங்குதாமா. நேத்தெல்லாம் சாமி சொல்லி புலம்பிக்கிட்டு இருந்தான். அதுவும் இல்லாம அடிக்கிற வெயிலுக்கு இந்த இலை தலையெல்லாம் காஞ்சு போயிருச்சு, இந்த ஆடு மாடு திங்கிறதுக்கு கூட தீனி இல்லாம போயிருச்சு இந்த வருஷம் அப்படின்னு புலம்பிக்கிட்டு கிடந்தான்.
ம்
ஏய் என்ன ஆச்சு, என்னமோ சொல்லு.
இல்லைங்க, வெயில் அதிகமாக இருக்குது, வீட்டுக்குள்ளே இருக்க முடியல, ரொம்ப வெக்கையாக இருக்குது.
அது கதவு நல்லா திறந்து விட வேண்டியதானே?
கதவு திறந்து விட்டால் தான் ஈ முக்கிது இல்லை, கொசு வேற கடிக்குது, என்ன பண்ணுறது?
மகா, என்ன சொல்ற? கஷ்டமா இருக்கா இங்க இருக்கிறதுக்கு?
இல்லைங்க, ராத்திரி நேரத்தில் ரொம்ப வெக்கையாக இருக்குது, தூங்க முடியல. பகல் நேரத்தில் வெளியே உட்காரலான்னு பார்த்தா வெயிலாக இருக்குது, அதான் ரொம்ப சிரமமாக இருக்குங்க.
கரண்ட் எதுவும் இருந்தா கூட ஒரு ஃபேன் எதுவும் வாங்கி மாட்டலாம். கரண்டும் வேற இல்லை.
ஏதாவது ஒன்று பண்ணி கரண்ட்டுக்கு ஏற்பாடு பண்ணுறீங்களா? ஒரு ஃபேன் ஏதோ வாங்கினா கூட பரவாயில்லைங்க, முடியலங்க. இப்பயே இப்படி இருக்கு, இன்னும் வெயில் காலத்துல எல்லாம் எப்படி இருக்குமோ தெரியலங்க.
கண்டிப்பா மகா, நீ சொல்லிட்டல, சொன்னதுக்கு அப்புறம் இதை செய்யாம இருப்பனா? ஏதாவது நான் பண்றேன், சரியா?
உங்களை சிரமப்படுத்துறேன்னு நினைக்காதீங்கங்க. நான் ஊட்டியில் கொஞ்சம் ஜில்னஸாக இருக்கக்கூட கிளைமேட்லேயே இருந்துட்டேன்ல, அதனால எனக்கு இங்கே ஒரு மாதிரி அலர்ஜி வர மாதிரி இருக்குங்க. வெயிலுக்கு அதுக்கும் அப்படியே கை காலெல்லாம் தடிச்சுக்குது.
இதுக்கு தான் சொன்னேன் வேலைக்கெல்லாம் போகாத, வீட்டோட இருன்னு. சொன்னா கேக்குறியா?
இல்லைங்க, இத்தனை நாள் வரைக்கும் செட் ஆயிடுச்சு. இப்போ ஊட்டி போயிட்டு வந்தோம்ல, அதனால் உடம்புக்கு ஒன்றும் ஒத்துக்கலை, ஒரு மாதிரி பிப்பாக இருக்குது.
ஏ அப்போ ஆஸ்பத்திரி எதுவும் போயிட்டு வருவோமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க. அமுதா அக்கா கிட்ட சொன்னேன், அவங்க குப்பை மேனி இலையெல்லாம் எடுத்து கொடுத்தாங்க, மஞ்சள் இதையும் அரைச்சி தேய் அதெல்லாம் சரியாக போயிடும்னு. அது போடவும் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, அரிப்பெல்லாம் இல்லை. கரண்ட்டுக்கு மட்டும் கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்கங்க, என்னால் இருக்க முடியலங்க, ரொம்ப வெயிலாக இருக்குது.
சரி மகா, நான் கண்டிப்பா ஏதாவது ஏற்பாடு பண்றேன், சரியா?
ம் கஷ்டமாக இருக்குங்க, அதனால தான் தப்பாக எடுத்துக்காதீங்க. எல்லாமே சரின்னு தான் வாழணும்னு வந்தேன், ஆனால் வாழும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க.
ஏய், இப்ப எதுக்கு அழுதுட்டு இருக்க? எனக்கு தெரியும் மகா, உனக்கு கஷ்டமா இருக்கும்னு. நான் கூட ஆணு எப்படியோ ஒன்று படுத்துக்குவேன். நீ பொண்ணு, அதுவும் இல்லாம அங்க வளர்ந்த விதமும் வேற, இங்க வள இருக்கிற விதம் வேற. அதனால எனக்கு புரியுது, புரியாம இல்லை. நான் கண்டிப்பா நீ சொன்னதை நிறைவேற்றியே தீருவேன், சரியா?
ரொம்ப கஷ்டமா இருக்கு. உங்களை கஷ்டப்படுத்துறேன்னு நினைக்காதீங்க.
ஏய், அப்படிலாம் நான் ஒன்றும் நினைக்கல. இதுவே மற்ற பொண்ணா இருந்தாங்கன்னா எவ்வளோ பெரிய சண்டையே போட்டிருப்பாங்க. நீ உன் கஷ்டத்தை கூட என்கிட்ட அன்பா தானே கேட்குற, இதுல என்ன இருக்கு? கண்டிப்பா நான் சாமி கிட்ட சொல்லி ஏற்பாடு பண்றேன், சரியா? அல்லாத சரி சரி, நம்ம இப்போ ஒரு இடத்துக்கு போவோமா? அங்க போனா நீ சந்தோஷப்படுவ.
எங்க?
அது சொன்னா எப்படி? நீ வா, அங்க வந்து பார்த்து அப்புறம் தெரிஞ்சுக்கோ.
எங்கங்க?
ஆன்னு சொன்னேன், முதல்ல வா.
எங்கன்னு சொல்லுங்க.
சொல்றேன் வா.
என்னமோ இந்த ஊர்க்காரங்க இந்த மம்மட்டியை பிடிச்சி இந்த வயலுக்கு தண்ணி பாய்ச்சறதுக்கு ஐநூறு கொடு, ஆயிரம் கொடு, ரெண்டாயிரம் கொடுன்னு கேட்குறானுங்க. அந்த காலத்தில் நான் மம்முட்டி பிடிச்சேன்னா ஊரில் இருக்க ஆம்பளைங்களை பயந்து தெரிச்சு ஓடுவானுங்க. அவனுங்களெல்லாம் அப்படி பயமுறுத்தி வச்சிருந்த ஆள் நான். இன்னைக்கு நம்ம ஒரு வேலைன்னு சொல்லி கூப்பிட்டா ஒரு நாய் பை கூட வர மாட்டேங்குது. இருக்கட்டும் இருக்கட்டும், அஞ்சுக்கும் பத்துக்கும் காசுக்கு நம்ம வீட்டுக்கு வருவானுங்கள்ல, அப்போ பார்த்துக்கிறேன். குழுவில் மட்டும் அக்கா பணம் வாங்கி கொடுக்க, அக்கா பணம் வாங்கி கொடுக்கான்னு ஒவ்வொருத்தனும் வருவான். அப்போல்லாம் நான் நல்லவ, அம்மா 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 போடுவாங்க. இன்னைக்கு வேலைன்னு ஒன்று சொன்னால் அவன் தெரிச்சு ஓடுறானா. இருக்கட்டும் இருக்கட்டும்டா, ஆனைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வராமையே போயிட போகுது.
யாரையும்
நம்பி நான் பிறக்கல, என்னைய நம்பி தான் இத்தனை பேரும் வீட்டில் ஒல வச்சானுங்க. இன்னைக்கு நமக்கு ஒரு வேலைன்னா ஒருத்தனும் வரமாட்டேங்கிறான். இருக்கட்டும், எத்தனை காலத்துக்குன்னு பார்க்கறேன். நான் பாய்ப்பண்டா பத்து வீட்டுக்கு வேலை. நாம என்னமோ மம்முட்டி பிடிக்காத மாதிரியும் இவங்க தான் என்னமோ வேலை வெட்டியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டவங்க மாதிரி என்ன ஆட்டம் காட்டுறானுங்க. வேலை தெரியாதவன் தான் இதை பார்த்து பயப்படணும். ஆட தெரியாதவன் மேடை கோணன்னு சொன்னானா. இவங்களுக்கு இந்த மம்முட்டி பிடிச்சி வேலை செய்யறதுக்கு வெயில் அடிக்குதுன்றாங்க, மழை அடிக்குதுன்றாங்க. அப்பப்பப்பப்பப்பா, இந்த ஒரு வேலை மம்முட்டியை பிடிச்சி இப்படி மண்ணள்ளி போடுறது ஒரு பெரிய கம்ப சுத்துறான். அதுக்கு இந்த பயலுகிட்ட நம்ம கெஞ்ச வேண்டியதா இருக்கு.
அம்மா முதுகு ஐயோ ஐயோ பிடிக்குதே.
ஆத்தாடி ஆத்தா, இன்னமும் பதினாறு வயசுனே நினச்சிக்கிட்டு இருக்கியாடி சாந்தா. அறுபது வயசுக்கு மேலே ஆயிப்போச்சுடி. ஐயோ அப்பா, குனிஞ்சு நிமிந்து ரெண்டு எட்டு தான் வச்சேன், அதுக்கே முடியலையே ஆத்தா.
ஐயய்யா, முதுகு வலிக்குதே. இப்போ என்ன பண்ணுறது? ஐயோ கடவுளே, நம்ம நேரத்துக்கு பாரு எப்படின்னு எல்லாத்தையும் விளைச்சலை போட்டு விட்ருக்கோமே. விளைச்சலை பார்க்கணும் வைக்கணும்னு ஏதாவது ஒரு பொறுப்பு இருக்குது இந்த பயலுக்கு. அவன் பாட்டுக்கு பொண்டாட்டி வீட்டில் போய் உட்காந்துக்கிட்டான். இது வேலை வெட்டியெல்லாம் யார் பார்க்கறது? ஐயையோ, நம்மளாலேயும் முடியல. முழிஞ்சு நிமிந்து வேலை செஞ்சால் நமக்கு முதுகு பிடிக்குது. ஐயோ அப்பா, அம்மா, தைலத்தை போட்டு தேய்ச்சாத்த வேலைக்கு ஆகும் போலயே. கம்முன்னு இருக்கிறனா கையை வச்சுக்கிட்டு அதை இதனை எதையாவது ஒன்று பண்ணி போடுறேன். இப்போ முதுகு வேற வலி வந்துருச்சு. இத்தனை நாளாக அவ இருக்கவும் அம்புட்டு வேலை இழுத்து போட்டு பார்த்தா இன்னைக்கு அவ இல்லை. இல்லைன்னோடனே நம்மளால் வேலை வெட்டியை பார்க்க முடியலையே. இதுக்கு தான் சொல்கிறது தினமும் வேலை வெட்டியை பார்க்கணுன்றது. ஆடிக்கு ஒருக்கையும் அமாவாசைக்கு ஒருக்கையும் வேலை வெட்டி பார்த்தா இப்படித்தான் முதுகு பிடிக்கும், கால் பிடிக்கும். ஆத்தாடி ஆத்தா, விட்டு வைக்கவே கஷ்டமா இருக்கே. அம்மா வீடு போய் சேர்ந்துருவனா? ஆ சரிங்க சம்மந்தி.
குலதெய்வத்தில் திருவிழாலாம் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, லேடிஸ் எல்லாம் அலௌடு கிடையாது, ஒன்லி ஜென்ட்ஸ் மட்டும்தான்.
ஓஹோ, இப்போ நம்ம எல்லாம் போகிறோங்களே, எங்களையெல்லாம் உள்ள விடுவாங்களா?
திருவிழா நேரத்துல தாங்க அப்படி, இப்ப அப்படி இல்லை.
ஆ சரிங்க சரிங்க. எங்கள் ஊர் குலதெய்வத்துலேயும் அப்படிதாங்க வாயை கட்டி அந்த மாதிரிலாம் பூஜை பண்ணுவாங்கங்க.
உங்களுக்கு எங்கங்க?
நமக்கு புதுக்கோட்டை பக்கங்க.
ஓ, புதுக்கோட்டைங்களா? புதுக்கோட்டையில எங்க?
அறந்தாங்கிங்க.
சரி சரி.
நான் கல்யாணம்லாம் முடிச்சோனையும் என் மருமக வீட்டுக்கு வந்தோனையும் பெரிய வேண்டுதலெல்லாம் வச்சிருக்கேங்க. அதெல்லாம் நிறைவேற்றணும். ஊர்ல திருவிழா போட்டா சொல்லுவாங்க. அப்ப பாருங்க உங்களை எல்லாம் கூட்டிட்டு போய் எப்படி சீரும் சிறப்புமா பண்றேன்னு.
என்னங்க,
ஆ சொல்லு ராணி.
பொண்ணுக்கு நல்லபடியா கல்யாணம் ஆயிடுச்சுன்னா தங்கத்துல அருவா சாத்திரம்னு வேண்டிக்கிட்டோமே, ஆ சொல்லிட்டீங்களா?
ஆத்தி, தங்கத்துல அருவாவா? ம்.
ஆ ஆ சொல்லியாச்சு.
ரெடியா இருக்குமா?
ம் அப்பயே எட்டு லட்ச ரூபா கொடுத்தாச்சு, இன்னும் ரெண்டு லட்ச ரூபா தான். அது வாங்கும்போது கொடுக்குறோன்னு சொன்னேன், போகும்போது வாங்கிட்டு போயிடலாம்.
என்னங்க சம்மதி, பத்து லட்ச ரூபாய்க்கு போய் சாமிக்கு அருவா செய்றீங்களே, அதுக்கு ஒரு இடத்த வாங்கி போடலாம். ஒரு எதுலையாவது க நிலத்துல காசை போட்டோம்னா நமக்கு அது ரெட்டிப்பா வரும். சாமிக்கு செஞ்சா நமக்கு என்னங்க வரப்போகுது?
இல்லைங்க சம்மந்தி, கடவுள் எங்களுக்காக அல்ல அல்ல கொடுத்துருக்காரு. அவரை நாங்க கையெடுக்க ஆரம்பிச்சதுல இருந்து தான் எங்களோட வாழ்க்கையே நிறைய விஷயம் நடந்திருக்கு. அதனால அவருக்கு மட்டும் நாங்க எந்த கணக்கு வழக்கும் பார்க்க மாட்டோம்.
ஆ ஆ அப்படிங்களா சம்மந்தி? ஆ சரிங்க சரி.
சமந்தி, நீங்களும் நல்லபடியா வேண்டிக்கோங்க, உங்க வேண்டுதலும் நிறைவேறும்.
கண்டிப்பாங்க சம்மந்தி, நான் வேண்டுதல் போடாம இருப்பேனா? ஆசை என் தங்க குட்டி மருமவ வீட்டுக்கு வந்திருக்கும் போது நான் வேண்டுதல் போடாம இருப்பேனா? வேண்டுதல் போட்டுறேன்.
எங்க பொங்க சாமான் மட்டும் வாங்கணும், எப்பயும் வாங்குவோம்ல, அந்த கடைக்கிட்ட நிறுத்துறீங்களா?
அங்கேயே வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல.
எங்க வீட்ல எல்லாம் கொஞ்சம் சுத்த பத்தமா இருந்து வாங்கணுங்க. ஏதாவது
கெ- நல்லவங்க வருவாங்க, கெட்டவங்களும் வருவாங்க. அங்கே வச்சு எடுத்துட்டு வந்து அது தீட்டாகி போச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால தான் கோவிலில் பக்கத்துலேயே ஜாமான் வாங்கிட்டோம்னா சுத்தபத்தமாக வாங்கிக்கலான்னு தான்.
சரி சரி.
சம்மந்தி, அப்புறம் இந்த தேங்காவெல்லாம் வாங்குறதா இருந்தால் கொஞ்சம் பார்த்து வாங்குங்க. ஏற்கனவே ஒரு தடவை வாங்கி அழுகி போயிடுச்சு.
இது ரொம்ப முக்கியம். இந்த அம்மா வேற வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்காம அதை இதன்னு பழச போட்டு கிளறிக்கிட்டு கிடக்கு. வந்து இங்கெல்லாம் அப்பைக்கப்ப தே- தேங்காய் தென்னை மரத்துல இருந்து பறிச்சுதான் எல்லாம் வைப்பாங்க. நீங்க அதெல்லாம் பத்தி யோசிக்காதீங்க.
சரிங்க சம்மந்தி, ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு அழுகி போயிருதுங்களா, அதனால சொன்னேன்.
அம்மா ம்
நான் ஒருத்தன் அடக்கவான் என்னைய.
அப்பா அப்பா, அந்த பொட்டி கடையில நிறுத்துங்கப்பா, நிறுத்துங்கப்பா.
ஏமா அங்கே என்ன?
அப்பா, எனக்கு பிடிச்ச டியூப் ஐஸ் இங்கே தான்ப்பா இருக்கும். பாப்பா பாப்பா ப்ளீஸ் பா, நிறுத்துங்கப்பா நிறுத்துங்கப்பா.
டூ பைசா? அது என்னம்மா டூ பைசு?
அப்படின்னா கவருக்குள்ள ஐஸ் கலர் அந்த ஐஸ்லாம் இருக்கும் அது.
ஆடாடா, அந்த டியூபி ஐஸா? சரி சரி சரி. அது நல்லா இருக்காதேம்மா, கண்ட தண்ணியில எல்லாம் செய்வாங்க. அதெல்லாம் ஒரு தீனின்னு நீ கேட்குறியேம்மா.
இல்லை அத்தை, எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். எப்போ வந்தாலும் அதை நான் இங்கே வாங்கி சாப்பிடுவேன். நம்ம ஊர்லலாம் அது அங்கே கிடைக்க மாட்டேங்குது, இங்கே அது கிடைக்கும். அதான்.
அட என்னம்மா நீ, எம்புட்டு காசு பணம் இருக்கு நம்மக்கிட்ட இருக்க வசதிக்கு கடையவே வாங்கிடல. நீ என்னமோ டூ பைசு டீ பைசுன்னு இருக்கிற. என்னத்த பண்றது போ. எது இல்லையோ ஆசைப்படுதுங்க பிள்ளைங்க. நகை வேணும், அது வேணும், இது வேணும்னு கேட்டா பரவாயில்ல. நீ இந்த சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஆசைப்படுற.
எது ஒன்று கிடைக்கலையோ அது மேலே தானே ஆசைப்பட முடியும்.
அதுவும் சரிதான், அதுவும் சரிதான். மருமவ கேட்குற மாதிரி என்கிட்ட நிறுத்துங்க சமந்தி.
ஆ சரிங்க சம்மந்தி. அவ எப்ப வந்தாலும் அது கேட்பா, அது வாங்கி சாப்பிட்டுட்டு தான் போவோம்.
சரிங்க சரி. ம் கேட்குறதான் கேட்குறா. பெற்றவங்க கிட்ட நல்லா பெருசாக பார்த்து கேட்டால் பரவாயில்ல. நமக்கு சீரு செனத்தின்னு நிறைய வரும். அதை விட்டுவிட்டு டூ பைசு டீ பைசுன்ட்டு. ஷோ கடவுளே.
ஏங்க எதுவும் வேணும்னா கேளுங்க. சாப்பிட்றது கூச்சப்பட்டுட்டா அது வேணாம் இது வேணான்ட்டு இருக்காதீங்க. நம்ம வீடு உங்கள் வீடு, சரியா?
சரி ஜானகி.
அங்கெல்லாம் இருக்கும்போது எப்போ பார்த்தாலும் அந்த காடு காடு காடுலே கிடப்பீங்க. இப்போ தான் வந்து வீட்டில் இருந்து டிவி பார்க்கறதுனா இப்போ தான்.
அது மாமியார் வீட்டுக்கு வந்தா தான் ஒவ்வொரு மாப்பிள்ளைக்கும் ரெஸ்ட்னா பாத்துக்க.
ம் ம் அதான் தினமும் வந்துடுறீங்க பாருங்க.
காஞ்சனா, அடடே ஜானகி.
ஆ அத்தை நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேம்மா. எப்பா நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கோங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா? வீட்ல எல்லாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்கப்பா. என்ன மறு வீட்டு விருந்துக்கு வந்துட்டு போனது, அதுக்கப்புறம் இங்கிட்டு வரவே இல்லை, எங்க எல்லாத்தையும் மறந்துட்டீங்க அப்படித்தானே?
ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை. அங்கே வேற தோட்டமெல்லாம் கிடக்குல்ல, இவர் விட்டாலும் அங்கே வேலை வெட்டி பார்க்க ஆள் இல்லை. அதனால தான் எங்கிட்ட வரத்துக்கு நேரம் இல்லை.
யாருடது நம்ம வீட்டுக்குள்ள பேச்சு சத்தம் கேட்குதேன்னு பார்த்தேன். வா வெண்ணிலா, வா வா.
என்ன புள்ளைங்க வந்திருக்குன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல நீ?
அது இல்லைம்மா, சும்மா தான் திருப்புன்னு வந்தாக. அதனால வீட்டில் அவங்களுக்கு வேண்டியதை சமைச்செல்லாம் கொடுத்தனா அதில் நேரம் சரியா போச்சு. அதை யாட்டி சொல்லலை.
நான் நீ ஒத்தையில கிடக்கணும்னு நினைச்சுக்கிட்டு தான் வீட்டுல ரவை உருண்டை செஞ்சேன், கொண்டு வந்து கொடுப்போன்னு பார்த்தேன். புள்ளைங்க இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா இன்னும் கொஞ்சம் சேர்த்து எடுத்துட்டு வந்திருப்பேன்.
அட நான் எங்கே இனிப்பு சாப்பிட்றேன், தான் அவங்க சாப்பிடுவாங்க கொடு.
இந்தாங்க பூ, நல்லா சாப்பிடுங்க. ரவை உருண்டை வீட்டில் என்ன செஞ்சு வச்சிருக்கேன், கொண்டு வரேன். நீங்க வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நாலஞ்சு எடுத்து போட்டு கொண்டு வந்திருப்பேன். உருண்டு கொண்டு வந்து கொடுத்துட்டேன்னு தப்பா எதுவும் எடுத்துக்காதீங்க.
இல்லம்மா, அதனால என்ன?
<laughs> சரிங்க பூ. என்ன ஜானகி, எதுவும் விசேஷம் உண்டா?
நாங்கள் இங்கே வந்தாலே அம்மா வீட்டில் விசேஷம் தானே.
சின்ன வயசுல இருந்து இந்த குறும்பு மட்டும் போகல பாரு. நான் எதுவும் அந்த விசேஷம் எதுவும் இருக்கான்னு கேட்டேன்.
இப்போதான் பொங்க முடிஞ்சுது, அடுத்த என்ன ஊர் திருவிழா தான், அதுக்கப்புறம் தான் தீபாவளி வரும்.
அடியே, விசேஷம் உண்டுன்னா அது அது.
விசேஷம் இருந்தா சொல்ல மாட்டாங்களா? இல்லாதனால தானே வாயை மூடிக்கிட்டு இருக்கோம். கல்யாணம் ஆகி வீட்டுக்கு வந்தா போதுமே, உடனே விசேஷம் விசேஷம் விசேஷம்.
சரிடி அம்மா, எல்லாம் இருக்கட்டும் இருக்கட்டும். இப்போ கால காலத்துல எல்லாம் பிள்ளைங்க என்ன உடனடியா பெத்துக்குதுங்க. லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ணணும் மாமா. அதுக்கப்புறமேட்டுக்கு தான் குழந்தை குட்டின்னு பெத்துக்குவாங்களாமா. எத்தனை கண்டிஷனு அந்த காலத்துல. நாங்கெல்லாம் கல்யாணம் ஆகி மூணாவது மாசமே உண்டாகி பொருளை குட்டின்னு எங்க வாழ்க்கை இப்படியே ஓடுது. நீங்களாவது வாழ்க்கையை சந்தோஷமா என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் புள்ள குட்டியை பெத்துக்குங்க.
ம்
அப்புறம் என்ன இங்கிட்டு?
ஏன் அம்மா வீட்டுக்கு வரக்கூடாதா?
அட அதுக்கு சொல்லலம்மா, எதுவும் விசேஷமா இல்ல என்ன ஏதுன்னு கேட்டேன்.
அதுவா பக்கத்து ஊர்ல கல்யாணம் மாமா, அங்க கல்யாணத்தை முடிச்சுட்டு அம்மா வீடுன்னு வந்து இருந்துட்டு போலான்னு வந்திருக்காங்க. அதுவும் மறு வீட்டுக்கு வந்ததோட இருக்குல்ல, இங்கிட்டு வரவே இல்லைல்ல. அதுக்கப்புறம் அதான் லீவ் இருக்கும்போதே இருந்துட்டு போவோன்ட்டு ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. வேற ஒன்றும் இல்லை.
சரி சரி சரி, நான் வாரேன்.
ஆ ஆ போயிட்டு வாங்க அத்தை.
அப்பாடி அப்பா, பொண்ணு மாப்பிள்ளை வீடு வரலன்னா எதுவும் சண்டையா, ஏன் வரல வரலன்னு வேண்டியது. வந்தா ஏன் வந்திருக்காங்க எதுக்கு வந்திருக்காங்கன்னு ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்க வேண்டியது. அப்பாடி அப்பா, அந்த ஊர்ல உள்ளவர்களுக்கு நம்ம பேர் சொல்லி மாற மாட்டேங்குதம்மா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் எதை பற்றி யோசிக்காதீங்க, சரியா?
மாப்பிள்ளை நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. ஏ ஜானகி,
ஆ நீ போ, நான் பேசிக்கிறேன். ஏங்க இங்கே உள்ள எல்லாத்துக்கிட்டையும் நான் துடுக்குத்தனமாக பேசுவேங்க, அதனால அவங்க என்கிட்ட அப்படி கேட்டாங்க. நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க, சரிங்களா?
இல்ல, நம்ம வந்ததுனால அத்தைக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல?
யாருக்கும் இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை. முதல்ல சாப்பிடுங்க.
ம்.
என்னங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா நொங்கு வெட்டிட்டு இருக்கேன்.
ஐயோ கீழே கீழே விழுந்துடாதீங்க, பயமா இருக்கு எனக்கு.
பாரு, இப்பெல்லாம் பயமா இருக்கு பயமா இருக்குன்னு சொன்னாதான் கீழே விழுந்துருவோம். தைரியமா இருந்தோம்னா நம்ம பாட்டுக்கு இருக்கலாம்.
பார்த்து.
ம், அவ்வளவுதான் அவ்வளவுதான். ஆ, ஊட்டியில இந்த நொங்கெல்லாம் கிடைக்குமா?
ம் கிடைக்காதுங்க. இங்க மேட்டுப்பாளையம் வந்தா வேணா அப்பா அந்த சொலையெல்லாம் நீக்கிட்டு அந்த உள்ள இருக்கிற இது மட்டும் வச்சிருப்பாங்கல்ல, அது வாங்கிட்டு வருவாங்க.
ஓஹோ, இங்க ஃப்ரெஷ்ஷா இருக்கும். நல்ல இளங்காயா உனக்கு வெட்டி தாரேன், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லு.
ஆ.
பிடிக்கும் தானே?
ம்
சரி சரி. ஏய் நவுந்துக்கோ.
ஆ ஆ நீங்கள் பார்த்து இறங்கி வாங்க.
இங்கெல்லாம் நாங்க நினைச்சோன்னு வச்சுக்கவே உடனே மரத்துல ஏறிடுவோம். உடனே நொங்க பறிச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்க சும்மா அப்படி இருக்கும்.
ம்
அதுவும் இல்லாம பனம்பழத்தை நெருப்புல போட்டு சுட்டு சாப்பிட்டோன்னு வச்சுக்க அம்புட்டு ருசி. அதுவும் அந்த வாசம் இருக்கு பாரு, ஆத்தாடி ஆத்தா, எம்புட்டு காசு கொடுத்தாலும் வராது.
ம் எங்க பனங்கிழங்கு சொல்றாங்களே, அது எதுலேருந்து வருது?
இதுல இருந்து தான் வருது.
இது மேல மரம் தானே இருக்கு, அந்த பனங்கிழங்கு எப்படி வரும்?
ஒன்றும் இல்லை, இது பணம் பழமா வருதுல்ல, அதுக்கப்புறம் இந்த கொட்டையெல்லாம் கிடக்கல, நல்லா மண்ணை தோண்டி விட்டு இதெல்லாம் போட்டு நல்லா மண்ணை போட்டு மூடி விட்டுருவான். அதுக்கப்புறம் அதுவே முளைச்சு வந்துடும். அதுக்கப்புறமேட்டுக்கே எடுத்து சாப்பிட வேண்டியதான். அம்புட்டு சத்து.
ம்
சரி வெட்டி தரேன், சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
உன்னை எதிர்பார்த்துதான் என் இதயம் வாழ்ந்தது, தன்னை அறியாமலே உன்னை வந்து சேர்ந்தது.
ம் சாப்பிடு மகா.
என்னங்க வரமாட்டேங்குது?
ஒரு கையை உள்ள விடு, இன்னொரு பக்கம் வாய் வைய, அப்படியே எடு, லவுக்குன்னு வந்துடும்.
எனக்கு அப்படி சாப்பிட்டு பழக்கம் இல்லை, ட்ரெஸ்ஸு மேலையெல்லாம் ஊற்றிடும்.
அட இங்க கொடு. இந்த குழியில இப்ப கை வைக்கிறியா? கையை வச்சு அதே குழியில அப்படியே ஆன்னு காட்டணும்னு வச்சுக்க, அவ்வளவுதான் அவ்வளவுதான். சாப்பிடு.
ம் ம்
சரி உனக்கு சாப்பிட தெரியாது, இரு நான் சொல்லி தரேன். ஆஹா நானே ஊட்டி விடுறேன், நீ ஆ மட்டும் காட்டு.
இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், அப்படியே கொடுங்க.
அட நீ ஆ மட்டும் காட்டு. ம் சாப்பிடு.
சின்ன சின்ன ஆசை உள்ள திக்கி திக்கி பேச, மல்லிகைப்பூ வாசம் தினம் உன்னோடு சேர.
என்னங்க கடையில யாரும் இல்ல?
அதானே எங்கிட்ட போயிருப்பாங்கன்னு வேற தெரியலையே. இந்த ஊர்ல இதுக்கப்புறம் கடையே இல்லையே. அங்கேயே ஜாமானெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கான். அதை விட்டுவிட்டு இங்க வாங்குறேன் இங்க வாங்குறேன்னு இப்ப என்ன பண்றது?
ஏன் சம்மந்தி, அதுவும் இல்லாம இது ரோட்ல இருக்கிற பொட்டி கடை, இந்த கடையில போய் வாங்கணுன்றீங்களே. எம்புட்டு வசதியான நம்ம இருக்கிறோம். போய் பெரிய பெரிய கடைகளில் போனா அஞ்சு நிமிஷத்துல வாங்கிட்டு வரலாம். இந்த கடையில போய் வாங்கணுன்றீங்க.
இல்லைங்க சம்மந்தி, இப்ப வேணா நம்ம கிட்ட எல்லாமே இருக்கு. நினைச்சோன்னே பெரிய கடைக்கு போனோம்னா ஒரு நிமிஷத்துல எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடலாம். ஆனா இந்த கடை எங்களுக்கு வாழ்க்கையில ரொம்பவே ஒரு ஸ்பெஷல்னே சொல்லலாம்.
இந்த கடையிலையா? இது கடைன்னு சொன்னாலே யாரும் நம்ப மாட்டாங்க. என்ன சம்மந்தி நீங்க வேற.
அப்படி சொல்லாதீங்க. இப்பதான் எங்க கிட்ட எல்லாமே இருக்கு. ஆனா அப்போ எங்க கிட்ட எதுவுமே இல்லை. குலதெய்வம் கோயிலுக்கு வந்துட்டு பூசை கொடுக்கலான்னு பார்த்தா கையில வெறும் ஒரு ரூபா வச்சிருந்தோம். இதை வச்சுக்கிட்டு போய் ஒரு டீ கூட வாங்க முடியாது. இங்க நாங்க வந்து சோகமா உட்கார்ந்து இருந்ததை பார்த்துட்டு இங்க இருந்த அக்கா தான் எங்களுக்கு, என்னப்பா கோயிலுக்கு வந்துட்டு பூசை கொடுக்குன்னு நினைக்கிறீங்களா, நான் தாரேன் எடுத்துட்டு போங்க, நல்லபடியா கும்பிட்டு வாங்கன்னாங்க. ஆனா சாமி ஜாமா கடன் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தோம். சரி கையில எம்புட்டு இருந்தாலும் கொடுங்க நான் ஜாமான் தாரேன்னு சொல்லி ஒரு ரூபாவா வாங்கிக்கிட்டு எங்களுக்கு ஜாமானை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் எங்க வாழ்க்கையில ஓஹோன்னு இருக்கும். ஆனா எப்பயுமே அந்த பழச மறக்காம இந்த கடையில தான் எந்த ஜாமானா இருந்தாலும் வாங்க வருவோம்.
ஆ ஆ ஆ சரிங்க சரிங்க, பழசை எதையும் மறக்க மாட்டீங்க அப்படிதானே?
ஆமா சம்மந்தி, எவ்வளவுதான் வசதி வரட்டும் போகட்டும், பழசை என்னைக்கு மறக்காம இருக்கணும். அப்பதான் நம்ம சம்பாதிச்ச சொத்தும் சரி, நம்ம சம்பாதிச்ச இந்த பேரும் சரி, அது நிலைச்சு நிக்கும்.
யார் வந்திருக்கீங்க? இந்த பாத்ரூம் போகும்போது தாம்மா யாராவது வருவாங்க. அது வரைக்கும் ஒருத்தர் வர மாட்டாங்க.
ஆ அக்கா,
அடடே, நீங்களா? நான் யாரோன்னு நினைச்சுக்கிட்டேம்மா. இந்தா இருங்க வாரேன்.
இது ஒரு கடை, இது ஒரு கடைக்காரி. ஐயோ.
நல்லா இருக்கீங்களா?
ஆ நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேன்பா. முடியெல்லாம் வெட்டி இருக்குல்ல, அதனால ஆள் அடையாளமே தெரியல. என்ன ஆச்சு, முடியெல்லாம் வெட்டியாச்சு போல.
பழனிக்கு போயிருந்தோம். அப்போ வந்து வேண்டுதல் போட்டு மொட்டை அடிச்சிருந்தேன். அதனால தான் முடியெல்லாம் இவ்வளோ இருக்கு.
சரி சரி, சாமிக்கு கொடுத்ததுனால எந்த குறைவும் வராது. ஏ, அது சரி, என்ன நம்ம பிள்ளை சேலையெல்லாம் கட்டிக்கிட்டு என்னம்மா கையில? நான் ஆளே அடையாளம் தெரியல பாரு. சின்ன பிள்ளை கணக்கா அந்த சுடிதார் போட்டுக்கிட்டு பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு வரும். சேலை கட்டவும் நான் யாரோ எவரோ நினைச்சுக்கிட்டேன். அது சரி, இவங்களா யாரு?
அவங்க தான் சம்மதி அம்மா, நம்ம கையில கட்டியிருக்காரு மாப்பிள்ளை.
அப்படியா? சரி சரி சரி, சந்தோஷம். மாப்பிள்ளையும் நல்லா கண்ணு கலக்க லட்சணமா தான் இருக்காரு.
ஆ சரி, நீங்க பூசை சாமான்லாம் வாங்கிட்டு இருங்க, நான் அருவா சொல்லியிருந்தேன், அதை போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஓ, சாமிக்கு யாரோ வேண்டுதல் வச்சிருக்கீங்களோ?
ஆ ஆமா, அதான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
அப்படிங்களாப்பா? சரிப்பா, போயிட்டு வாங்க. சூஸ் இருக்கு, வேணா குடிச்சுட்டு போங்க.
அடா அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், இருங்க நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிப்பா சரி. புள்ள ரொம்ப தங்கமான புள்ள, நல்லபடியா பாத்துக்கங்க.
ம்
மாப்பிள்ளையும் நல்லா அழகா இருக்காரு. மாப்பிள்ளை என்ன வேலை செய்யறாரு?
அத்தாடி அத்தாடி கேட்குறதான் கேட்குறா, வேற எதுவும் கேட்க மாட்டா. என்ன வேலை செய்யறாருன்னு கேட்குறாளே, என்னத்த சொல்றது?
இன்ஜினியரா இருக்காரு.
ஓ அப்படியா? சரிம்மா சரிம்மா, நல்லா இருந்தா எனக்கு சந்தோஷம் தான். எப்பயும் போல ஜாமான் தானே?
ஒரு கிலோவுக்கு ஏற்ற மாதிரி கொடுங்க.
சரிம்மா, ஒரு கிலோக்கு ஏத்த மாதிரி கொடுக்குறேன்.
எனக்கு அந்த டியூப் ஐஸ்.
ஆத்தாடி ஆத்தா, எம்புட்டு வளர்ந்தாலும் சரி, அந்த டியூப் ஐஸ் எப்ப பார்த்தாலும் இருக்குதாம்மா இருக்குதாம்மா, எடுத்து தாரம்மா.
ஏமா அதெல்லாம் என்ன தண்ணியில செய்வீங்க?
ஏம்மா, நல்ல தண்ணியில தான் செய்வோம்.
எல்லாம் கன்றாவி கண்ட கண்ட தண்ணியில எல்லாம் செய்வாங்க. புழு மொண்டும் அந்த மாதிரி தண்ணியெல்லாம் எடுத்து ஊற்றி செய்வாங்க. நான் போன்ல எல்லாம் பார்த்துருக்கேன். இதெல்லாம் பார்த்தாலே எனக்கெல்லாம் அருவருப்பா இருக்கும். இதை போய் சாப்பிட்டு நோய் வந்துடும். எங்க என் மருமவ கேட்குறா? நல்லா என்னத்த சொல்றது? எம்மாடி இதெல்லாம் சாப்பிட்டு தான் ஆகணுமா? அப்புறம் புட்டு பாய்சனுக்கு இது ஏதாவது ஆயிட போதுமா?
ஏங்க, எப்பயுமே பாப்பா வந்து இதுதான் வாங்கி சாப்பிடும். ஏன் இந்த ஊர்ல பசங்க எல்லாம் போறவங்க வரவங்க இதெல்லாம் வாங்கி சாப்பிடுவாங்க, வெயிலுக்கு நல்லா இருக்குன்னு. என்னங்க இப்படி சொல்றீங்க? அப்ப இங்க உள்ளவங்கள மனுஷங்களா இல்லையா?
சம்மந்தியம்மா விடுங்க, புள்ள ஆசைப்படுறா, அவ சாப்பிட்டுட்டு போட்டோம். உங்களுக்கு எது வேணும்னா ஜூஸ் எது வாங்கிக்கோங்க.
ஐயோ இல்லைங்க சம்மந்தி, நான் இந்த மாதிரி இடத்துல எல்லாம் சாப்பிட மாட்டேங்க சம்மந்தி, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது.
ரொம்ப தான் போல. தம்பி நீங்கப்பா?
நானே சாப்பிடலும் போது என் பையன் நல்லா சாப்பிட மாட்டான். சிச்சி சிச்சி அதெல்லாம் வேண்டாம்.
என்ன அத்தை, என்ன இப்படி பேசுறீங்க?
விடுமா, ஒவ்வொருத்தருக்கு பிடிக்கும் ஒவ்வொருத்தருக்கு பிடிக்காது.
இருந்தாலும் ஒருத்தரோட மனசை கஷ்டப்படுத்த கூடாது. அவங்களும் பாவம் தானே அத்தை, நம்மள மாதிரி மனுஷங்க தான் இதை தயாரிக்கிறவங்களும்.
இல்லம்மா எனக்கு பிடிக்கல, உனக்கு வேணும்னா சாப்பிடம்மா.
எனக்கு கொடுங்க.
எப்பயும் பழச மறக்காம இருக்கம்மா, சந்தோஷம்.
நீங்க எதுவும் மனசுல நினைச்சுக்காதீங்க.
இல்லம்மா, நான் ஒண்ணும் நினைக்கல. இந்த ஜாமான் எடுத்து தரேன்.
ம்.
இந்த குடும்பத்துக்கு இப்படி ஒரு சம்பந்தமா? வாங்க வாங்க, சொன்னபடி செஞ்சு வச்சுட்டேன், இந்தாங்க.
நான் கூட லேட் பண்ணிடுவீங்களோன்னு நினைச்சேன்.
இல்லைங்கப்பா, சொல்லிவிட்டு அதை செய்யாம இருப்போமா? சாமி வேண்டுதல் வேற, அதெல்லாம் நாங்க சிறப்பா செஞ்சிருவோம். கருப்பனுக்கு தங்கத்துல அருவா செஞ்சு வைக்கிறீங்க, எந்த குறையும் வராது, நல்லபடியா இருப்பீங்கப்பா. அந்த கருப்பன் உறுதுணையா இருப்பாரு, எந்த கெட்டதும் உங்களை அண்டாம அவர் காப்பாரு.
உங்க வாய் முகூர்த்தம் பழிக்கட்டுங்க.
நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்க, குடும்பத்துல அவங்களா வரலையா?
இங்க ஜாமான் வாங்குற கடையில எல்லாரும் இருக்காங்க, நான் தான் வாங்கிட்டு போயிடலான்னு வந்தேன்.
சரிங்கப்பா.
அன்னைக்கு எட்டு லட்சம் அனுப்புனேன், இதுல ரெண்டு லட்சம் இருக்கு, மொத்தம் பத்து லட்சம். சொன்னபடி காசு கொடுத்தாச்சு.
பத்தஞ்சு குறைவா இருந்தாலுமே பிரச்சனை இல்லப்பா, உங்களுக்காக தானே செஞ்சு கொடுக்குறேன்.
ரொம்ப சந்தோஷங்க.
சரிப்பா, கருப்பனுக்கு நேரங்காலமா போய் படையல் வச்சு சாமியை கும்பிட்டுப்புட்டு நம்ம வீட்டுக்கு வாங்க, சாப்பிட்டுப்புட்டு போலாம். சாப்பாடெல்லாம் ஆக்கி வைக்கிறோம்.
அது இருக்கட்டுங்க, குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு நேரா வீட்டுக்கு தான் போகணும், புரிஞ்சுக்கோங்க.
ஆமா ஆமா, அதுவும் சரிதான். சரியா, நீங்க வந்ததே ரொம்ப சந்தோஷம். வந்து ஒரு காப்பி தண்ணி கூட குடிச்சிட்டு போயிருக்கலாம்.
இருக்கட்டுங்க இருக்கட்டும்.
சரிப்பா, அடுத்த தடவைலாம் வரும்போது குடும்பத்தோட வந்து நம்ம வீட்டுல இருந்துட்டு தான் போகணும், பாத்துக்கோங்க.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா. சரி போயிட்டு வரேன்.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
கருப்ப வர்றான் கருப்ப வர்றான் கருப்பசாமி, கார்மேகம் போல வர்றான் கருப்பசாமி.